மதுரையில் விநாயகர் சதுர்த்தி விழா பல்வேறு வீடுகளிலும் கோவில்களிலும் விநாயகருக்கு பூஜை செய்தும் படையலிட்டும் வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றது. இன்று நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்படுவதையொட்டி விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து கொழுக்கட்டை மற்றும் அனைத்து பழங்களும் படைத்து விநாயகரை வணங்கினார்கள். மதுரையில் ரயில்வே காலனியில் உள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தில் விநாயகருக்கு வெள்ளி கவசம் அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்தார்கள். இந்த விழாவில் அப்பகுதியில் உள்ள பக்தர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். பின்னர் விநாயகருக்கு கொழுக்கட்டை மற்றும் பல வகையான பழங்களை படைத்து வழிபட்டார்கள். கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பொங்கல், சுண்டல், புளியோதரையை பக்தர்களுக்கு வழங்கினார்கள்.
விநாயகர் சிறப்பு கோயிலில் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடப்படும். அதே மாதிரி இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பாக மக்களுக்கு எல்லா ம மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட மக்கள் எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த சந்தோஷமான நிகழ்ச்சி தொடரணும்.